வணக்கம் sivaji channel நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சௌகார் ஜானகியிடம் சவால் போட்டார். நடிகர் திலகம் எதற்கு சவால் போட வேண்டும், அது பற்றிய விவரங்களை பார்க்கும் முன்பு சிவாஜி கணேசன் சௌகார் ஜானகி சம்பந்தப்பட்ட சில சுவாரஸ்யமான சம்பவங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். உயர்ந்த மனிதன் திரைப்படத்தின் ஒரு காட்சியில் சௌகார் ஜானகி அணிந்திருந்த இரவு உடை மிகவும் மெல்லிய துணியில் தைக்கப்பட்ட ஆடையாக இருந்தது. அந்த ஆடையை அணிந்து கொண்டுதான் அவர் அந்த காட்சியில் நடித்து முடித்தார். படப்பிடிப்பு முடிந்தவுடன் அந்த காட்சிகளை போட்டு பார்த்த மெய்யப்ப செட்டியார் இரவு உடையில் இருக்கும் சௌகார் ஜானகியை பார்த்து அதிர்ந்து போனார். ஏனென்றால் அதில் அவர் அணிந்திருந்த அந்த உடையில் அவர் உள்ளே போட்டிருந்த ஆடை கூட அப்பட்டமாக வெளியே தெரிந்துள்ளது. அதை கவனித்த மெய்யப்ப செட்டியார் உடனே அந்த காட்சியை திரும்ப எடுக்க வேண்டும் என்று இயக்குநருக்கு தெரிவித்திருக்கிறார். அதற்கு அவருடைய மேனேஜர் செட்டை முழுவதுமாக அகற்றிவிட்டோமே என்று கூறியிருக்கிறார். ஆனால் மெய்யப்ப செட்டியார் அதனால் என்ன, உடனே திரும்ப செட்டை போட்டு அந்த காட்சியை படமாக்குங்கள் என்று கூறிவிட்டார். அதற்கு 50,000 செலவாகும் என்று கூறிய பின்பும் அவர் அந்த காட்சியை மீண்டும் படமாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அந்த சமயத்தில் அந்த படத்தில் நடித்த சிவாஜிக்கு சம்பளம் 1,25,000 ரூபாய் மட்டும்தான். ஆனால் மெய்யப்ப செட்டியார் பணத்தை பற்றி கவலைப்படாமல் 50,000 செலவு செய்து அந்த செட்டை திரும்ப போட்டு அந்த காட்சியை படமாக்கினார். அதன் பிறகுதான் அந்த படம் வெளிவந்தது. தன் படத்தில் நடிக்கும் நடிகையாக இருந்தாலும் அவருடைய கௌரவம் காக்கப்பட வேண்டும் என்று நினைத்து செய்த மெய்யப்ப செட்டியாரின் இந்த செயல் அப்போது படக்குழுவினரை மெய்சிலிர்க்க வைத்தது. அதேபோல இன்னொரு சுவராசியமான சம்பவம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான சத்திய சுந்தரம் திரைப்படம் 1981ஆம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்தின் நாயகி யார் என்பதில் எழுந்த சிக்கலையும் அதை சௌகார் ஜானகி எப்படி பெருந்தன்மையுடன் கையாண்டார் என்பதையும் விளக்குகின்றது இந்த சுவராசியமான தகவல். தெலுங்கில் KS Rao இயக்கிய தாயாரம்மா பங்காரையா திரைப்படம் சத்யநாராயணா மற்றும் சௌகார் ஜானகி நடிப்பில் வெற்றி பெற்றது. இந்த படத்தை தமிழில் ரீமேக் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று வசனகர்த்தா ஆரூர்தாஸிடம் சௌகார் ஜானகி பரிந்துரை செய்தார். ஆரூர்தாஸ் படத்தை பார்த்துவிட்டு சிவாஜி கணேசன் மற்றும் சௌகார் ஜானகி நடித்தால் நன்றாக இருக்கும் என்று ஒப்புக்கொண்டார். இந்த படத்துக்கு சத்திய சுந்தரம் என்று தலைப்பு வைப்பதாகவும் முடிவு செய்யப்பட்டது. சிவாஜி கணேசன், ஆரூர்தாஸ் மற்றும் படக்குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்த நிலையில் படத்தின் தயாரிப்பாளர் சிவாஜிக்கு ஜோடியாக KR Vijaya நடிக்க வேண்டும் என்று கூறினார். இந்த முடிவால் ஆரூர்தாஸ் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் இந்த படத்தை தமிழில் கொண்டு வர வேண்டும் என்று முதலில் சொன்னதே சௌகார் ஜானகிதான். இப்போது அவரை விட்டுவிட்டு KR விஜயாவை எப்படி நடிக்க வைப்பது என்று அவர் சங்கடப்பட்டார். அப்போது சிவாஜி கணேசன், இந்த முடிவு நமது கையில் இல்லை, தயாரிப்பாளரின் முடிவை இயக்குனரும் ஒப்புக்கொண்டதால் நாம் இதில் தலையிட முடியாது, நீங்கள் சௌகார் ஜானகியிடம் பேசி நிலைமையை விளக்குங்கள் என்று கூறிவிட்டார். சிவாஜி கணேசன் மற்றும் ஆரூர்தாஸின் நிலையை உணர்ந்து கொண்ட சௌகார் ஜானகி ஒரு வார்த்தை கூட பேசாமல் KR Vijaya நடிப்பதை ஏற்றுக்கொண்டார்.
ஒருவரையொருவர் மதித்து நட்புடன் இருந்த அன்றைய நடிகர்களின் பெருந்தன்மைக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தெலுங்கு படத்தை இயக்கிய KS Rao இந்த தமிழ் படத்தை தமிழிலும் இயக்கினார். 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி வெளியான சத்திய சுந்தரம் நல்ல வரவேற்பை பெற்று பல திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. இன்னொரு சுவராசியமான சம்பவம், 1960ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், சௌகார் ஜானகி, SV Rangarao ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் படிக்காத மேதை. 1953ஆம் ஆண்டு பெங்காலியில் ஜோக் யோக் என்று ஒரு திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த திரைப்படத்தை தமிழில் ரீமேக் செய்வதற்கான உரிமையை தயாரிப்பாளர் என். கிருஷ்ணசாமி பெற்றிருந்தார். தமிழில் இந்த திரைப்படத்துக்கு ஸ்ரீதர் வசனம் எழுதினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த கிருஷ்ணசாமி ஒரு நாள் ஸ்ரீதரை அழைத்து அந்த பெங்காலி திரைப்படத்தை போட்டு காட்டினார். அந்த திரைப்படத்தை பார்த்த ஸ்ரீதருக்கு அந்த திரைப்படம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் அதனை வெளிப்படையாக கூறாமல், நான் இப்போது நிறைய படத்துக்கு கதைவசனம் எழுதி கொண்டிருக்கிறேன், அதனால் இப்போது என்னால் இந்த படத்தில் பணியாற்ற முடியாது, நீங்கள் வேண்டுமானால் என்னுடைய உதவியாளரான KS கோபாலகிருஷ்ணனிடம் பேசி பாருங்களேன் என கூறிவிட்டு தப்பித்தால் போதும் என்ற மனநிலையில் அங்கிருந்து சென்று விட்டார் ஸ்ரீதர். அதன் பின்பு அந்த பெங்காலி திரைப்படத்தை சிவாஜி கணேசனுக்கு போட்டு காட்டினார். அவருக்கோ இந்த திரைப்படம் மிகவும் பிடித்து விட்டது. கண்டிப்பாக இதில் தான் நடிப்பதாகவும் ஒப்புக்கொண்டார். அப்போது கிருஷ்ணசாமி இந்த திரைப்படத்தை யார் இயக்கினால் நன்றாக இருக்கும் என சிவாஜி கணேசனிடம் கேட்டார். அதற்கு அவர் பல இயக்குநரின் பெயர்களை சொன்னார். சிவாஜி கணேசன் சொன்ன இயக்குநர்களை எல்லாம் சென்று சந்தித்தார் கிருஷ்ணசாமி. ஆனால் யாருக்குமே அந்த படத்தை இயக்க விருப்பமில்லை. இந்த விஷயத்தை சிவாஜியிடம் வந்து கூறினார் கிருஷ்ணசாமி. சரி, இந்த படத்துக்கு வசனம் எழுத KS கோபாலகிருஷ்ணனிடம் சென்று பேசுங்கள், அதன் பின்பு யார் இயக்குனர் என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் என்று சிவாஜி கூற, அதன்படி அந்த பெங்காலி திரைப்படத்தை KS கோபாலகிருஷ்ணனுக்கு போட்டு காட்டினார் கிருஷ்ணசாமி. அந்த படத்தை பார்த்த கோபாலகிருஷ்ணனுக்கு அந்த படம் மிகவும் பிடித்து போனது. மேலும் இப்படிப்பட்ட உயிரோட்டமான கதைக்கு வசனம் எழுத நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நெகிழ்ச்சியாக கூறிவிட்டார். KS Gopalakrishnan ஒப்புதல் சொன்ன செய்தியை சிவாஜியிடம் வந்து கூறினார் கிருஷ்ணசாமி. உடனே சிவாஜி கணேசன் அந்த திரைப்படத்தை இயக்க பீம்சிங்கை பரிந்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து அந்த திரைப்படத்துக்கு கதாநாயகியாக ஒரு கவர்ச்சி நடிகை ஒப்பந்தம் செய்யலாம் என்ற யோசனையில் தயாரிப்பாளர் இருந்தாராம். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நேராக கிருஷ்ணசாமியை பார்க்க வந்த KS Gopalakrishnan, இந்த திரைப்படத்துக்கு கவர்ச்சி நடிகை போட்டால் நன்றாக இருக்காது, சௌகார் ஜானகி தான் சரியாக இருப்பார் என்று சொன்னார். ஒரு நாள் சௌகார் ஜானகி நடித்துக் கொண்டிருந்த படப்பிடிப்புக்கு சென்றார் KS Gopalakrishnan. அப்போது அவரை சந்தித்த சௌகார் ஜானகி, இன்று இரவு எனது வீட்டில் பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன், நீங்கள் தயவு செய்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவாஜி மாதிரியான மிகப்பெரிய நடிகர் நடிக்கிற படத்துல என்னை நடிக்க வைக்கிறதுக்கு தயாரிப்பாளரிடம் சண்டை போட்டீர்களே, அதற்காகத்தான் இந்த விருந்து என சௌகார் ஜானகி கூறினாராம்.
1968ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், சௌகார் ஜானகி ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் உயர்ந்த மனிதன். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு நாள் சௌகார் ஜானகி சிவாஜி கணேசனிடம் மாலை நான் நாடகத்துக்கு போக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதற்கு சிவாஜி கணேசன், ஓஹோ, எதிர்நீச்சல் நாடகத்துல பட்டு மாமி வேஷத்துல அயர் பாஷை பேசி நடிக்க போறீங்களா? நானும் இந்த அயர் பாஷையை கத்துக்கிட்டு மிக விரைவிலேயே ஒரு நாடகத்தில் நடிக்கிறேன் என்று சௌகார் ஜானகியிடம் சவால் விட்டாராம். படப்பிடிப்பு தளங்களில் ரெஸ்ட் எடுக்கும் போது சிவாஜி அவர்கள் எல்லோருடனும் ஜாலியாக பேசுவார். சில சமயங்களில் கிண்டல் செய்வார். இப்படி ஜாலியாக சிவாஜி பேசிய ஒரு விஷயம்தான் இது. அந்த சவாலின்படிதான் சிவாஜி கணேசன் வியட்நாம் வீடு நாடகத்தில் பிரஸ்டீஜ் பத்மநாபன் ஐயர் என்ற கதாபாத்திரத்தில் அயர் பாஷை பேசி நடித்திருக்கிறார். பார்த்த ஞாபகம் இல்லையோ பாடலில் நடிகர் சௌகார் ஜானகி அணிந்திருந்த கருப்பு உடை உங்களுக்கு நினைவுள்ளதா? அது வடிவமைக்கப்பட்டதுக்கு பின்னால் உள்ள கதை பற்றி பார்க்கலாம். இந்த பாடலில் சௌகார் ஜானகி அணிந்திருந்த உடை ஒரு புடவை என்று நாம் நினைப்போம். ஆனால் அதுதான் இல்லை. இது ஒரு கஸ்டமைஸ்டு ட்ரெஸ். சௌகார் ஜானகி இந்த பாடலில் நடிக்க வரும்போது காஸ்டியூம் டிசைனர் பின் ஆடும் நடன கலைஞர்களுக்கு கொடுத்த அதே உடையை சற்று நிறமாற்றி கொடுத்தார்கள். ஏனோ அந்த உடை சௌகார் ஜானகிக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர் சற்று திரும்பி சிவாஜியை பார்த்து சில நிமிடங்கள் அவகாசம் கேட்டார். சரி என்று சிவாஜியும் சொன்னார். இந்த குறுகிய நேரத்தில் இவர் என்ன செய்ய போகிறார் என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். உடனே சௌகார் ஜானகி அறைக்குள் சென்று தனது அலமாரியில் இருந்து ஒரு புடவையை எடுத்தார். அந்த புடவை ஹாங்காங் சென்ற போது அவர் வாங்கியது. பின் அவருடைய சகோதரி மற்றும் சிகை அலங்கார நிபுணரை உதவிக்கு அழைத்துக் கொண்டார். அந்த புடவையை முற்றிலுமாக புதிய வடிவமைப்பில் மாற்றினார். அந்த உடையை உடலை ஒட்டி அணிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு முடியையும் ஸ்டைல் செய்தார். அவர் அறையை விட்டு வெளியே வந்ததும் அனைவரும் ஸ்தம்பித்து போய் நின்றார்கள். நீங்கள் இந்த காட்சியை கவனித்தீர்கள் என்றால் பின்னால் விடும் முந்தானையை அவர் இடது பக்கம் தொங்கவிட்டிருப்பார். நீங்கள் அந்த ஸ்டைலை உற்று பார்க்கும்போது புடவை மாதிரியும் தெரியும், அதே சமயம் வேறு உடை மாதிரியும் தெரியும். 1960களில் சௌகார் ஜானகியின் இந்த ஸ்டைல் இன்று வரை தனித்துவமாகவே இருந்து வருகின்றது.